ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் கிராணிகிட்ட நல்லா அடி வாங்கியிருப்பீங்க. இந்த வீடியோவில் granny எப்படி பக் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நீங்கள் granny மேலே சரியான கோவத்தோட இருப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எப்படி granny buck பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வாங்க கண்டினியூ கொடுத்துக்கலாம். மியூசிக்
கூட நமக்கு தேவையில்லை,
வாங்க போய்க்கலாம். இதான் நம்ம இப்போ கிராணிக்குள்ளே போயிட்டோம். இந்த granny மேலே சரியான டென்ஷனோட இருப்பீங்க.
இந்த வீடியோ granny இது உங்களை granny மேலே இருக்கிற கோவத்தை தீர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எடுத்தோடனே இந்த மாதிரி வந்துருச்சு. நம்ம போன உடனே இந்த இருக்கிற அந்த பாட்டை எடுத்து நம்ம இங்கக்குள்ளே போட்டுறணும். அதுக்கப்புறம் கீழே ஒளிஞ்சுக்கோங்க, கீழே ஒளிஞ்சுக்குவோம். இப்போ granny வரும். அப்போ நீங்கள் எப்படி எப்படி பண்ணுங்கள்,
மேலேயும் கீழே இந்த பெஞ்சை ஆட்டிக்கிட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படி ஆட்டிக்கிட்டே இருங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா granny பக்காவாக தான் நீங்கள் பார்க்க வேண்டியதான். அது ஒரிஜினலாக தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் திரும்பினாலும் உங்களுக்கு அது பாட்டுக்கு நிற்கும். ஏ கிழவி, நீ எத்தனை நாள் எங்களை அடிச்சிருப்ப, இந்த மாதிரி உன் தண்டனை தாண்டி. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி granny video உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் மறக்காமல் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.